அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குள்ள பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக இந்த தர்மிகா அப்படிங்கிற பேருடையவங்க குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமணம் பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். தர்மிகா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சிரித்த முகமாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, நகைச்சுவையாக பேசுவீங்க. மூணாவது பாயிண்ட்டு, அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நம்பிடவும் மாட்டீங்க. நாலாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடை, ஃபெயிலாகி படிக்கிற அரியர் போட்டு படிச்சிருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, இளம் வயதிலேயே அல்லது 40 வயசுக்குள்ளேயே அப்பா இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. எட்டாவது பாயிண்ட்டு, அப்பா அல்லது தாத்தாவுக்கு 2 தாரம் இருக்குங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். பத்தாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. 11வது பாயிண்ட்டு, எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. 12வது பாயிண்ட்டு, சொந்த வீடு யோகம் உண்டு. 13வது பாயிண்ட்டு, மைண்டு டெப்ரெஷன் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். 14வது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 15வது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. 16வது பாயிண்ட்டு, வாலிப வயசில் காதல் ஃபெயிலியர் ஆகிருக்கும். 17வது பாயிண்ட், பிரதிபலன் எதிர்பார்க்காம உதவி செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 18வது பாயிண்ட், அழகான கணவர் அமைவார். 19வது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் உண்டு. 20வது பாயிண்ட், கணவர் குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். 21வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் வந்து உங்கள் அப்பா வழியில் விபத்து மூலமாகவோ தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு. அவங்க நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. 22வது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு திருமணம் லேட் ஆகும், இல்லை குழந்தை பாக்கியம் லேட் ஆகும். ஸோ 23வது பாயிண்ட், அமானுஷ விஷயங்கள் எல்லாம் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 24வது பாயிண்ட், அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. 25வது பாயிண்ட், சிங்கிள் வருமானம் செட் ஆகாது. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. 26வது பாயிண்ட், அப்பா எமோஷனல் டைப்பாக இருப்பார். 27வது பாயிண்ட், அப்பா வந்து மட்டம் தட்டியே பேசுவார். 28வது பாயிண்ட், வாகன யோகம் உண்டு. 29வது பாயிண்ட், அடிக்கடி வெஹிக்கிள் ஸ்கிராச் ஆகும். 30வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. 31வது பாயிண்ட், அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்த அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க. இதனாலே உங்கள் குடும்பத்தில் வாழ வந்த பெண்கள், உங்கள் அம்மாவாக இருக்கட்டும், உங்கள் பாட்டியாக இருக்கட்டும், நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு விதமான டென்ஷன், ஒரு விதமான உடல் வியாதிகள் இருப்பாங்க. கட்டாயம் இதுக்கு நிவர்த்தி செய்யணும். சம்பந்தமான டீட்டெயில்ஸ்க்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 32வது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க.
33வது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். 34வது பாயிண்ட், அப்பாவுக்கு தடுமாற்றமான மற்றும் போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 35வது பாயிண்ட், அம்மா அழகானவங்களாக இருப்பாங்க. 36வது பாயிண்ட், கூட வேலை பார்க்குறவங்க பகையவங்க, உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. 37வது பாயிண்ட், அப்பா வழி முன்னோர்கள் வந்து சண்டை போட்டு சாபம் கொடுத்து பிரிஞ்சு போயிருப்பாங்க. 38வது பாயிண்ட், சோம்பல் குணம், நாளைக்கு பார்த்துக்கலாம் ஒரு அசால்ட்டு தனம் உங்கள்கிட்ட இருக்குங்க. 39வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கங்கள் தடைகள் இருக்கும். 40வது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 41வது பாயிண்ட், உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய லாபம், நியாயமாக கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனை போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. 42வது பாயிண்ட், அம்மாவுக்கு போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 43வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 44வது பாயிண்ட், டாய்லெட் போகக்கூடிய ஆசனவாய் சூடு உங்கள்கிட்ட இருக்குங்க. 45வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. 47வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 47வது பாயிண்ட், இடம் வீடு சொத்த லாபம் உண்டு. 48வது பாயிண்ட், அப்பா பிடிவாதக்காரராக இருப்பார். 49வது பாயிண்ட், சொந்த வீடு யோகம் உண்டு. 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்ப்பணிக்க நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் தாங்க. இத்துடன் தர்மிகா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள் நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.